தமிழ் சினிமாவில் கற்றது தமிழ் படம் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை அஞ்சலி. இயக்குனர் ராம் இயக்கத்தில் இந்த படத்தில் இவருடைய நடிப்பு பெரிய அளவு ரசிகர்களின் கவனத்தை கவர்ந்தது. சிறந்த புதுமுக நடிகைகள் என தென்னிந்திய அளவில் ஃபிலிம்ஃபேர் விருதும் பெற்றார் நடிகை அஞ்சலி அவர்கள். தொடர்ந்து வசந்தபாலன் இயக்கத்தில் அஞ்சலி நடித்த அங்காடி தெரு படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. ஒரு ஜவுளிக்கடையில் ஒரு இளம்பெண் தொழிலாளியாக படும் வேதனைகள், துயரங்களை, பாலியல் துன்புறுத்தல்கள் மிக அழகாக நடிப்பில் வெளிப்படுத்தி அசத்தியிருப்பார் நடிகை அஞ்சலி. அதன் பிறகு எங்கேயும் எப்போதும் படத்தில் நடிகர் ஜெய்யுடன் வேற லெவலில் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி அசத்தியிருப்பார் நடிகை அஞ்சலி. இந்த படத்தில் நடித்ததால் ஜெய்யுக்கும் அஞ்சலிக்கும் இடையே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது. இருவரும் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயுதம் செய்வோம், தம்பி வெட்டொத்தி சுந்தரம், மங்காத்தா, ரெட்டச்சுழி, தூங்காநகரம், மகாராஜா, கலகலப்பு, கருங்காலி, சேட்டை, வத்திக்குச்சி, சகலகலா வல்லவன், பலூன், இறைவி என பல படங்களில் நடித்தார் அஞ்சலி. ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அஞ்சலி போதிய பட வாய்ப்புகள் இல்லை. தெலுங்கு பக்கம் போனார். அங்கும் முடிந்த அளவுக்கு தாராள கவர்ச்சி காட்டி நடித்தார். அங்கும் ஒரு கட்டத்திற்கு பிறகு பார்த்தவரை போதும் என சலித்து போனதால் அஞ்சலிக்கு பட வாய்ப்புகள் இல்லை. கடைசியாக சிங்கம் த்ரீ படத்தில் முதல் பாடலுக்கு சூர்யாவுடன் கப்பலில் குத்தாட்டம் போட்டு அஞ்சலிக்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்புகளே இல்லாமல் போனது. கடந்த வாரத்தில் தெலுங்கு பட தயாரிப்பாளர் ஒருவரும் இரண்டாம் தரமாக வாழ்க்கைப்படை போகிறார் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஒரு ஆண்டாக தயாரிப்பாளருடன் அஞ்சலி நெருங்கி பழகி வருவதால் அவருடைய பெற்றோர் இந்த திருமணத்திற்கு ஓகே சொல்லிவிட்டதாகவும் தெரிய வந்து தெரிய வந்துள்ளது. விரைவில் அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நடிகை அஞ்சலி வெப்சீரிஸ் ஒன்றில் நடிகை ஒப்பந்தமாகியிருக்கிறார். இந்த வெப்சீரிஸில் முதன் முதலையாக நீச்சல் உடையில் நடிக்கவும் இருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பாவக்கதைகள் என்ற வெப்சீரிஸில் நடித்திருந்த நடிகை அஞ்சலி படு சூடான படுக்கையறை காட்சி வெறும் பிரா மட்டும் அணிந்தபடி நடித்திருந்தார். தற்போது டூ பீஸ் நீச்சல் உடையில் நடிக்க சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இந்த வெப்சீரிஸ் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை அறிந்த ரசிகர்கள் எப்போதோ இந்த வெப்சீரிஸ் எப்போது ரிலீஸ் ஆகும் என்று தற்போதே ஏக்கத்தில் இருக்கின்றனர். அஞ்சலியை சும்மா பார்த்தாலே சூடு கிளப்பும், ஆத்தாடி என்ன உடம்பி, முதன்முறையாக டூ பீஸ் நீச்சல் உடையில் அஞ்சலி வரப்போகிறார் என இப்போதே ஏக்கத்தில் இருக்கிறார்கள் ரசிகர்கள். அஞ்சலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.